ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முட்டை கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 டீஸ்பூன். ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரொம்ப சன்னமாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதை நல்லா வணங்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாங்க. இதை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வணங்கிரும். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இந்த கிரேவி சப்பாத்திக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அப்புறம் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து அப்படி நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் தக்காளியெலாம் நல்லா வேகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வணக்கியாச்சு. நான் 6 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க சென்டரில். அதை போட்டுக்கலாம். உள்ளே போட்டுட்டு நல்லா அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா முட்டையில் மசால் பிடிக்கிற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உள்ளே டிப் ஆகிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சீரகத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெப்பர் பவுடர் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஃபைனலாக போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதே டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சீங்கன்னா முட்டை கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போக வெஜ் பிரியாணி, மட்டன் பிரியாணிக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா சைட் டிஷ்ஷாக வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.